ஹலோ பியூட்டிஃபுல் சோல்ஸ், இன்னைக்கு வியாழக்கிழமை, குருவாரம், நவகிரக மூர்த்தியில் ஒருவரான தட்சிணாமூர்த்தி, அப்புறம் நம்ம சாயப்பாவுக்கு ரொம்ப உசிதமான நாளுங்க. இன்னைக்கு சூப்பரான சிவப்பா காளிமாவோட பவர்ஃபுல் மெசேஜ், அடிஷ்னலாக ஏஞ்சல்ஸ் அண்ட் யூனிவர்ஸோட கைடன்ஸ் கூட பார்க்க போகிறோம். நான் உங்கள் அன்பு தோழி, universal divine tarot card reader and healer. As usual பார்க்குறவங்க ஒரே ஏஜும் கிடையாது, ஒரே எனர்ஜியும் கிடையாது, ஒரே பிரச்சனையும் கிடையாது. ஸோ இது ஜென்ரல் ரீடிங்கு. ரெசனேட் ஆச்சுன்னா அது உங்களுக்கு, இல்லைன்னா அது வேற ஒருத்தவங்களுக்கு. ஓகே, இப்போ கார்டு நல்லா ஷஃபிள் பண்ணியாச்சு. இது டச் பண்ணும்போதே என்னால் ஃபீல் பண்ண முடிஞ்சுது. பயங்கர பவர்ஃபுல்லாக இருக்குங்க மெசேஜ். அதனால் நிறையெல்லாம் வேணாங்க, ஒன்லி ஒன், ஒரே ஒரு ஒரு மெசேஜ் மட்டும்தான். சிவ காளிமாவோட ஆரக்கல் கார்ட்ஸ்லேருந்து நமக்கு பவர்ஃபுல்லான மெசேஜ் ஒன்றே ஒன்று. இன்றைக்கி நமக்கு யார் வந்து என்ன பிளெஸிங்ஸ் கொடுக்க போகிறாங்கங்கிறது நம்ம ஃபைனலாக பார்க்க போகிறோம். ரொம்ப நாள் ஆச்சுங்க, நான் ஒன்றா டேரட் கார்டே எடுத்து உங்களுக்கு மெசேஜ் போடுறேன். ஏஞ்சல் கைடன்ஸ் கண்டிப்பாக உங்களுக்கு வேணும்னு எனக்கு இன்றைக்கி தோணுச்சு. ஸோ இன்றைக்கி நிறையா மெசேஜ் வந்திருக்கு. ஏஞ்சல் கைடன்ஸ் என்ன, கடவுள் உங்களுக்கு என்ன கைடன்ஸ் கொடுக்க போகிறாங்கன்னு பார்க்கலாம். ஆஸ் யூஷுவல் நம்ம ப்ரே பண்ணும்போதே கடவுள் கைடன்ஸு யூனிவர்ஸு எல்லாம் வந்துட்டாங்க. நீங்கள் ஏதோ ஒரு தவறான பாதையில் போயிட்டுருக்கீங்க, தயவு செஞ்சு இம்மீடியட்டாக திரும்பி வந்துடுங்க. இதுதான் சரியான தருணம். யோசிக்கிற நேரம் கூட கொடுக்காதீங்க. தவறான பாதையில் போயிட்டுருக்கீங்க, திரும்பி வந்துருங்கன்னு கடவுள் எச்சரிக்கிறாரு. ஏதோ ஒரு அடிக்ஷன்ஸ் அட்டாச்மெண்ட்டில் இப்போ இருக்கீங்க, அது உங்களுக்கே தெரியுது. தவறாக நம்ம போய் மாட்டிக்கிட்டோன்னு யோசிக்கவே யோசிக்காதீங்க, திரும்பி வந்துருங்க. பின்னும் பிறகு நீங்கள் அப்புறம் யோசிக்க கூட நேரம் இருக்காது. கடவுளோட பனிஷ்மெண்ட் பயங்கரமாக இருக்கும். கார்மிக் பர்சனாக இருந்தால் அவங்க கார்மிக் லெசன் கண்டிப்பாக அவங்களுக்கு கொடுப்பாங்க, கடவுள் கொடுப்பாங்க. அவங்க என்ன தப்பு பண்ணாங்களோ அதுக்கு உண்டான தண்டனை அவங்களுக்கு கிடைக்கும். கண்டிப்பாக கடவுள் இருக்காருங்க, அவர் பார்த்துக்குவாங்க. எல்லாமே கொஞ்சம் காலம்தாங்க. கஷ்டமாக இருந்தாலும், கண்ணீராக இருந்தாலும், கவலையாக இருந்தாலும் எல்லாமே கொஞ்சம் காலம்தான். கடவுள் இருக்காரு, அவர் மேலே பாரத்தை போட்டு சரண்டர் மோடுக்கு எல்லாம் நீங்கள் பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்லி விட்டுருங்க. அமைதியாக இருங்க. பொறுமை மட்டும்தான் ரொம்ப முக்கியமான விஷயம். நம்ம சில விஷயங்களை கடந்து போகிறதுக்கு பொறுமையோடு இருந்தால் கடவுள் நம்ம கூடவே எப்பயும் இருப்பாங்க. எல்லாத்துக்கிட்டையும் சொல்லுங்கள், நான் திரும்பி வந்துட்டேன் அப்படின்னு சொல்லுங்கள். நீங்கள் ஒரு கம்பேக் கொடுக்க போகிறீங்க, பெரிய லெவலில் கம்பேக் வரப்போகுது. ஏன்னா நல்ல நேரம் உங்களுக்கு ஸ்டார்ட் ஆகிடுச்சு. நான் ஒவ்வொரு ரீடிங்கும் கம்மிங் ரீடிங்ஸில் சொல்லிகிட்டே இருக்கேன், நல்ல நேரம் ஸ்டார்ட் ஆயிடுச்சுன்னு. தந்தை, நான் உன்னோட தந்தை, நான் எப்படி உன்னை விட்டுருவேன்? எந்த மோசமான சுச்சுவேஷன்லையும் நான் விட மாட்டேன். எல்லாமே உங்களுக்கு உங்களோட ஒஸ்ட்டான சுச்சுவேஷனில் கையை விட்டு போயிருப்பாங்க நிறைய பேர் நீங்கள் நம்பினவங்க. ஆனால் இப்பையும் கடவுள் உங்கள் பக்கம்தான் இருக்கார் அப்படின்னு சொல்லி தெம்பான ஒரு மெசேஜ் கடவுள் நமக்கு கொடுக்குறாருங்க. காலம் எல்லாத்தையும் வெளிப்படுத்தும், எல்லாத்தையுமே ஹீல் பண்ணும், எல்லா காயங்களுக்கும் மருந்து போடுங்க, பொறுமையாக இருங்க அப்படின்னு சொல்லி கடவுள் நிறைய மெசேஜுங்க ஏஞ்சல்ஸோட. பவர்ஃபுல்லான காளிமா மெசேஜ் என்ன அப்படின்னு பார்க்கலாம். யார் வராங்க, என்ன மெசேஜ்? புவனேஸ்வரி அம்மா வந்துட்டாங்க. அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, அழகையும் மெட்டீரியல் திங்ஸையும் நிறைய கொடுக்குறாங்க. நல்ல பிளெஸிங்ஸ் வாங்கிக்கோங்க. Thank you.